ஹாய் sakalakala tv அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோங்க.
நாங்க சூப்பரா இருக்கேங்க. Welcome to Sakalakala TV. ஏன்னா நம்ம ஊரில் பூகம்பம் வருதுன்னு சொல்கிறாங்களே, அது வருமாண்ணா?
ஏன் வந்தா என்ன பண்ண போற, வரலன்னா என்ன பண்ண போற சொல்லு.
இல்லைண்ணா, என் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு சின்ன ஒரு செட்டப் பண்ணி கட்டினுக்கிறேன் மெட்ராஸில். அது ஏதாவது இஞ்சி கிஞ்சி வந்துச்சுன்னா?
மன்னனுக்கு வண்ணாத்தி மேல ஆசையா, வண்ணாத்திக்கு கழுது மேல ஆசையா, கழுதைக்கு குட்டிச்சோறு மேல ஆசையா, குட்டிச்சோறு நினைச்சு அழுவுமா? அது மாதிரி கதையாகுது மொட்டையும் கதை.
ஏன்னா நம்ம ஊரில் பூகம்பம் வந்துச்சுன்னா பில்டிங் மட்டும்தான் இஞ்சி ஊயுது, இந்த பிரிட்ஜெலாம் மட்டும் போய் மாட்டேங்குது. அது எப்படின்னா?
இப்போதான் கேட்டானே இதுக்கு பதில் சொல்லலாம், கரெக்டு தானே? இது என்ன காரணம்னா வந்து அந்த பிரிட்ஜு நம்ம வந்து அவங்க டிசைன் பண்ணுறப்பவும் சரி, அதே மாதிரி அந்த பிரிட்ஜை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது பில்லர் இருக்குல்ல, அதை பார்த்தோன்னா வந்து சைஸ்மிக் ஐசோலேட்டட் பேரிங் அப்படின்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க. அது என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து பூகம்பத்தால் பாதிக்காத ஒரு ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், ஒரு பேரிங் மாதிரி இருக்கும். அது வந்து முன்னையும் பின்னையும் முன்னையும் பின்னையும் அந்த பிரிட்ஜை வந்து வைப்ரேஷன் அப்போ நகர்த்தி கொடுக்கும். டமா டமா இடிஞ்சு விழாது, டமாலும் கீழே கவுந்துராது. ஸோ இந்த டெக்னாலஜி வந்து எல்லா பிரிட்ஜ்லையும் யூஸ் பண்ணுவாங்க. ஃபாரினில் உள்ள எல்லா கட்டிடங்கள்லையும் ஆல்மோஸ்ட் இதை பில்ட் பண்ணி தான் கட்டுவாங்க.
ஏன்னா அந்த வீணா போன பில்டர்லாம் கட்டுறானுங்களே, அவனுங்களாம் அந்த ஐஸ் வண்டி பேரிங்க வச்சுக்கிறானா இல்லையா?
அது ஐஸ் வண்டி பேரிங் இல்லைடா.
அது வாயில நோயில விட்டுனா அதானா வச்சுக்கிறாங்களா இல்லையா?
ஃபாரினில் உள்ள எல்லா கட்டிடங்கள்லையும் ஆல்மோஸ்ட் இதை பில்ட் பண்ணி தான் கட்டுவாங்க. ஆனால் நம்ம ஊருங்களில் இப்போ தான் விழிப்புணர்வு இருக்குது, பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம்னு வச்சுங்களேன், மும்பை மாதிரி பெங்களூர் மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு சில இடத்துல இப்போ தான் இம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்ம ஊரில் மட்டும்தானா இந்த மாதிரி இஞ்சிலாம் ஊழுது? அதே ஃபாரினில் பார்த்தா வச்சுக்கலாம் அப்படியே ஆடுது சோக்கா என்ன. ஆனால் வந்து ஒன்றும் பெருசாக சேதம் இருக்க மாட்டேங்குது. இல்லைண்ணா, நான் கட்டினுக்கிறதுன்னு சின்னதாக ஒரு வீடு தான். ஆனால் என் பக்கத்தில் பார்த்தா பெரிய அப்பார்ட்மெண்ட் ஒன்று கட்டினுக்கிறானா. அந்த பூகம்பம் வரும்போது மொத்தமாக இஞ்சி ஊந்துச்சு இல்லை, அது மாதிரி உந்தி இஞ்சி ஊந்துச்சுன்னா என் வீடு பாதிக்காதா? அதுக்காக சொல்ல கேட்குறேன் நான்.
வந்தால் வந்துட்டு போகுது மட்டையா, நீ நானும் சேர்ந்தானே சாவ போகிறோம், சாவு.
பூகம்பம் வந்து இல்லை விட்னா நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் வந்து கோடிகளில் கொடுத்து வாங்குகிறோம். பில்டரு இதெல்லாம் வச்சா தானே சரியாக இருக்கும். ஏன்னா அந்த ரமணா படத்தில் வானவில்ல வானவில்ல பாட்டு பாடி முடிச்ச உடனே பூகம்பம் வந்துடும்னா, அது மாதிரி இங்கே வந்துச்சுன்னா?
ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்குறானா பத்தியா? எதாலும் குதர்க்கம் வம்பு, நல்லதே யோசிக்க மாட்டேடா. ஆளையும் மூஞ்சியும் பாரு, ஆளை வந்த மாதிரி. தர்மோகோல் பில்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பார்த்துச்சுன்னா ஃபுல்லாக மெஷ்ஷாலே பின்னப்பட்டிருக்கும் ஆல்மோஸ்ட். அது வந்து தர்மோகோல் பில்டிங் சொல்லக்கூடாது. அது வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு இரும்பால் பின்னப்பட்ட ஒரு காங்கிரீட் பில்டிங் தான் சொல்லணும். ஃபுல்லாக மெஷ், இரும்பு மெஷ். ஸோ தர்மோகோல் பில்டிங்லாம் எதுவுமே ஆகாது. எர்த்குவாக் வந்தால் கூட நிச்சயமாக எதுவும் ஆகாது. ஏன்னா எல்லா பக்கமும் அது வந்து ஃபுல்லாக பில்டிங்கு வாலெல்லாம் கூட உள்ளே பார்த்தோன்னா மெஷ்ஷு தான் இருக்கும். நம்ம வால் என்ன பண்ணோம், பிரிக்ஸில் வைக்கிறோம், இல்லை ஏஐசி பிளாக்கில் வைக்கிறோம், இல்லைனா வந்து சிமெண்ட் பிளாக்கில் வைக்கிறோம். கரெக்டு தானே? இதெல்லாம் இடிஞ்சு மேலே மேலே விழும் இல்லை. இன்றைக்கி உள்ள எல்லா பில்டர்ஸும் ஆர்கிடெக்டும் உண்மையிலேயே வந்து இந்த சொன்ன இந்த ஐசோலேஷன் பேரிங்கை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டாக்கா தெரியல, இல்லை. இதுக்கான ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் சைடில் இந்த நாம்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இத்தனை கோடி ரூபா கொடுத்து ஒரு வாடிக்கையாளர் வந்து உங்கள் கஸ்டமர் வாங்குறாங்க, அது லோன் பே வாங்குறாங்க, வீட்டை முட்டமாக லோன் வாங்குறாங்க, அது கூட எல்லா பொருட்களும் வசிக்கக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய AC, TV, fridge, washing machine, காலில் போட்டுருக்க செருப்பு கூட எல்லாமே இஎம்ஐயில் தான் வாங்குறாங்க பாவம். ஸோ நாளைக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா பில்டிங் இடிஞ்சு விழுது, ஆடுது, ஏதோ ஒன்று ஆகுது, அது மூலமாக எல்லாமே கீழே வந்து சாஞ்சு உடஞ்சி ஏதோ ஒன்று ஆகுது செய்யுது அப்படின்னும் போது, ஸோ இதனால் மின்சார பாதிப்பு ஏற்படுது, ஷார்ட் சர்க்யூட் ஆகுது, எல்லா பொருளும் போகுது. இதெல்லாம் எல்லாருமே இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு ஒரு ப்ரிகாஷன். ஆடட்டும் வேணாம் இல்லை, ஆடினா கூட இப்படி லைட்டாக அப்படி இப்படி லைட்டாக ஆடுமே தவிர ஒரே அடியாக இப்படி இப்படி ஆடி டபா டபன்னு கீழே விழுந்து செங்கல்லாம் சரிஞ்சு விழுந்து இப்படிலாம் ஆக வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதனால தான் இந்தியாவில் வரக்கூடிய பூகம்பங்களில் வந்து கட்டடங்கள் எவ்வளோ பெரிய கட்டடமாக இருந்தாலும் தாங்கிறதில்லை. அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டே இருக்கும்போது பூகம்பம் வந்துருச்சு, டம டம இடிஞ்சு விழுந்துருச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுருங்க. என்ன பட் ஆனால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சதை இடத்த பார்த்தோன்னா அது பெரிய சேதங்களை விளைவிக்குது. அதே ஃபாரினில் பார்த்தா லைட்டாக ஷேக் ஆகுது, நீங்களே பார்த்துருப்பீங்க, ஷேக்கு தான் ஆகுமே தவிர இடிஞ்சு விழாது. எங்கேயோ ஒரு சில இடத்துல ஹேங்கிங்கில் உள்ளது, மேன் பவரால் வேணும்னு என்ன வரப்போது பார்த்துக்கலான்னு சொல்லி தொங்க விட்டது, தண்ணி தொட்டி இதெல்லாம் தான் வந்து விடுமே தவிர பெருசாக மற்ற பில்டிங் வந்து ஒன்றாகாது. இதுக்கு காரணம் என்னன்னாக்க இந்த seismic isolation bearing தான். இதுதான் வந்து அந்த தூணை வந்து எல்லா பக்கமும் நவுத்தி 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 பொறுமையாக அவங்களுக்கு ஆட்டி கொடுக்குது. இல்லைன்னா மொத்தமாக டமால் கீழே வந்துடும்.
ஏன்னா இந்த தகவலை யாருமே கேட்க மாட்டாங்கண்ணா. வீடு கட்டி குத்துக்கிட்டியா சோக்காக்குதா காசு கொடுத்து லோன் போயின்னு வாங்கிக்கிட்டு போயினே இருக்கிறாங்க. லிஃப்ட்டுக்குதா மற்றதெல்லாம் இருக்குதா எல்லாம் பார்க்குறாங்களே தவிர இது மாதிரிலாம் யார் நான் கேட்குறாங்க பில்டரை போய்.
இது பற்றின விழிப்புணர்வு உண்மையிலே நம்மளுக்கு இருக்கணும், நாலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எனக்கு முக்கியமான வீடியோ அது. நாளைக்கு பூகம்பம் மற்ற விஷயங்கள்லாம் பேரழிவு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கான்னு சொல்லி அரசாங்கம் கொஸ்டின் எழுப்புறதுக்கு முன்னாடி பில்டர்ஸ் இதை பற்றின கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் தேடி பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட கோடிகளில் தான் செலவாகுது இல்லையா? ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வாங்கினோன்னா ஏறத்தாழ 85 லட்ச ரூபா லொட்டுரஸ்க்கு டேக்ஸு அது இதுன்னு போட்டு ஒரு 1.25 கோடி ரூபா கொண்டு வந்து விட்டுறாங்க. ஸோ இவ்வளோ பாதுகாப்பாக வாங்குறோம் செய்கிறோம், எல்லாருக்கும் ஏற்பட்ட நிலைமை தானே எனக்கும், எல்லாருக்கும் என்ன இழப்போ அதானே எனக்கும் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது பூகம்பம் மாதிரி பேரழிவு வரும்போது. ஸோ வந்து இந்த இடத்துல டெக்னாலஜியும் மற்ற விஷயங்களும் இருக்கும்போது அதை ஏன் நம்ம வந்து உபயோகப்படுத்த தவறணும்னு தான் நம்ம கொஸ்டின் எழுப்பணும்.
அதானே நானும் கேட்குறேன், அம்மா ரூபா குத்து வாங்குற மேலே ஐஸ் பெட்டி பேரிங்க வைக்கிறதுக்கு என்னண்ணா உனக்கு?
நீ வீடு கட்டுற, நீ சின்ன வீடு, அது என்ன பட்ஜெட்டில் கட்டுற?
இல்லைண்ணா உன்ன மாதிரி வசதி இருந்தால் அம்பானி மாதிரி நீ கட்டுவ, நாங்கள் வந்து ஏதோ
ஏன்டா ஏன்
உனக்கு நீயாவது துவைக்காத கேப்பு போட்டுக்கிற, உனக்கு கவசம் மாதிரி காப்பாற்றுறோம். நான் பேர் மாண்டியாச்சே பூடுமே மொத்தமே.
இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சில பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, மக்களோட நலன் அக்கறை கிடையாது, காசு வந்தால் போதும். ஆனால் சொன்னபடி கரெக்டாக கட்டி கொடுத்துட்றாங்க, டிலே பண்ணாலும் கட்டி கொடுத்துட்றாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இது மாதிரி சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸ் இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னாக்கா இதெல்லாம் எங்கே போய் பார்க்குறது, யாரை பார்க்குறது, இதனால நாளைக்கு வேறு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இத்தனை வருஷமாக கட்டி காப்பாற்ற அப்பாலேருந்து தாத்தாலேருந்து கட்டி ஒரு பில்டராக இருக்கும், நாங்கள் எங்கள் பேர் இழந்துருமே. அது புதுசாக ஒரு டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறதுக்கு இந்த யோசனை. அப்போ கவர்மெண்ட் சொன்னால் தான் கேட்பீங்களா நீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே பில்டிங் கட்டி முடிச்சவங்கள விட்டுருனா இனிமேல்ட்டு புதுசாக பிளான் போட்டு பேஸ்மெண்ட்லேருந்து நோண்டுறானுங்கள, அப்போயே வந்து பில்டர் கைத்த போய் பிடிக்கணுன்றேன். இது மாதிரி பேரிங்லாம் போட்டால் தான் பாக்கி பணத்தை நாங்கள் கொடுப்போன்னு ஒத்த காலில் கொக்கு மாதிரி நிற்கணுன்றேன். போராட்டம் பண்ணுங்க, கரெக்டானா?
ஒத்த காலில் கொக்கு மாதிரி நீ நில்லு, நீ எல்லாரையும் கொண்டு போய் போராட்டம் பண்ணு, நான் வரமாட்டேன். என்ன இது மட்டும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஆல்ரெடி வந்து இப்போ ரொம்ப ரொம்ப பழைய பில்டிங், ஒரு 50 வருஷம் 60 வருஷம் பில்டிங்னா பார்த்துக்கோங்க, இப்போ ஜாக்கி வச்சு தூக்குவாங்க, பார்த்துருப்பீங்க, கரெக்டாக வீட்டை ஹைட் பண்ணி தூக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கூட இந்த மாதிரி ஐசோலேஷன் பியரிங்கை புதுசாக நம்ம உள்ள பில்லருக்கு போடும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அது அந்த சம்மந்தமான இன்ஜினியர்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணாலே இதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப பாரம்பரியமான பில்டிங்ஸ் அது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ வந்து எதுக்காக ஹைட் பண்ணுறீங்க? தண்ணி வந்துடுது, ரோட்டில் அளவில் கீழே இருக்குன்னு தான் ஹைட் பண்ணுறீங்க. ஸோ இந்த டெக்னாலஜியோட ஹைட் பண்ணும்போது உங்கள் பாரம்பரியமான தாத்தா கட்டின பில்டிங்கு இன்றைக்கி நீங்கள் வச்சு அழகு பார்க்கலாம். கரெக்டு தானே? என்றைக்கு வச்சு அழகு பார்க்கலாம், அதான் முக்கியம்.
ஏன்னா அந்த பூகம்பம் வரதுக்கு முன்னாடி ஒரு அலாட் ஏதாவது குத்தினாக்கா நானும் என் மச்சின்ச்சியும் பேர் பாடியோட பிரிட்ஜில் பத்துப்போம். ஆ
சோக்கு கேட்குதா மாப்பிள்ள? சோக்கு வீட்டில் சொல்லி கேபிள் ஒயரை கட் பண்ண சொல்கிறேன் இரு.
ஏற்கனவே கட்டான கேபிள் தானே கனெக்ஷன் கொடுக்க வந்துக்கிறாங்க. இல்லைண்ணா இந்த வீடியோ பார்த்துட்டு பில்டர்லாம் நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லி திட்டுவாங்க. பூகம்பம் வந்து இஞ்சி ஊந்ததுக்கு அப்புறம் அவனே உயிரோடு இருக்க மாட்டான். கரெக்டு தானேண்ணா? முன்கூட்டியே நம்ம அலாட்டை கொடுக்குறது நல்லது தானே. அவன் கை ஊற்றி ஊற்றி தான் கிடப்பானுங்க. நம்ம இப்போ என்னடா பண்ண?
இப்போ நான் சொன்ன இந்த அருமையான தகவலுக்காக எனக்கு ஒரே ஒரு பிரதி உபகாரம் பண்ணுங்க பார்ப்போம். என்ன கேட்க போகிறேன்? ஒரு லைக், ஞாபகமும் ஒரு லைக். மனிதனோட இயல்பு, நன்றி சொல்ல மறந்துடுவோம், அவசரத்தில் போயிடுவோம். எனக்காக ஒரு லைக்கை போடுங்க பார்ப்போம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோவை ரைட்டில் லெஃப்டில் என் கார்டில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.